அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூலை 13 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைத்து வேளாளர் வெள்ளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய மாநாடு திருச்சி ஜி கார்னரில் ஒட்டுமொத்த வேளாளர் இளைஞர்களும் ஒன்று கூட வேண்டும். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவுடன் நடக்கக்கூடிய மாநாடு. இதில் பெரும் திரளான இளைஞர்கள், தாய்மார்கள், சமுதாயத்தின் மூத்த முன்னோடிகள் எல்லாரும் ஒன்றிணைந்து கலந்து கொண்டு இந்த வேளாளர் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கும் இந்த வேளாளர் சமுதாயத்தில் மறுக்கப்படுகின்ற உரிமைகளுக்கும் நாம் வேளாளர் பெயரை மீட்பதற்கும் வருகின்ற தேர்தலில் இந்த வெள்ளாளர் சமுதாயத்திற்கு உண்டான உரிய பிரதிநிதித்துவத்தை அரசியல் கட்சிகள் வழங்குவதற்கு இந்த மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக நாம் காட்ட வேண்டும். நம்முடைய சமுதாயத்தின் ஒற்றுமையை காட்ட வேண்டும். அதனால் எனது வேளாளர் இன சொந்தங்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, எனது அன்பு சகோதர சகோதரிகளே, பெரும் திரளாக திருச்சியில் ஒன்று கூடுவோம். வெள்ளாளர்களின் ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். இழந்த அதிகாரத்தை மீட்டெடுப்போம். வாருங்கள்.